MAYILOSAI நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் malaysia murugan கோயில நாங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறோம்.
malaysia வின் பத்து மலையிலுள்ள சிறிய குகையில் வேல் மாதிரி உருவம் கற்பாறையில் தெரிவதைக் கண்ட ஒரு tamil பக்தர் ஒரு மூங்கிலை நிறுவி அதை வேலாக கருதி வழிபட்டு வந்தார். பிறகு உலோகத்தினாலான வேல் நிறுவப்பட்டு முருகப்பெருமானுக்கு ஆலயம் அமைக்கப்பட்டது என்கிறார்கள். பத்து மலையின் சிகரத்தில் இருக்கும் முருகப்பெருமானின் சன்னிதானத்தை அடைய இருநூற்றி எழுபத்தி இரண்டு படிகளை ஏறி செல்ல வேண்டும். பத்து மலையில் அமைக்கப்பட்ட murugan சிலையானது அது அமைக்கப்பட்ட காலத்தில் உலகத்திலேயே பெரிய murugan சிலையாக இருந்தது.
இந்த murugan கோயில என்ன விசேஷம்னா, இங்க வேலு தான் ரொம்ப விசேஷம். வேலு வந்து வேலாயுதமாகவும் இந்த பத்து தலை திருக்கோயில்ல சுவாமியானவர் ஆறு முகமாக வேலானது பிரதானமாக ஆலயத்திலே மூலஸ்தானமாக வேலானது நித்திய நிரந்தரமாக மகா அபிஷேகமானது நித்திய நிரந்தரமாக ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு நேரங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வேலான சுவாமிக்கு ஆயுதமாக இருக்கக்கூடிய வேலாயுதம் சுவாமிக்கு மூலஸ்தானத்துடைய பெயரானது வேலாயுதம் பேரு. அதன் பின் பத்து தலை murugan மலையிலே வள்ளி தேவயானையோட சுவாமியானவர் திருக்கல்யாண காட்சியாக நமக்கெல்லாம் காட்சி அளிக்கிறார். மேலும் இந்த குகையில் உள்ள சுவாமிக்கு எப்படி பழனி சுவாமி மலை திருச்செந்தூர் பழமுதிர் சோலை ஆறு படை இருக்கிறதோ அதே போல இந்த பத்து தலை முருகனானவர் மலைக்கு மேல குகைக்குள் மிகவும் அற்புதமாக நமக்கெல்லாம் வேல வேல் ரூபமாக வேலாயுதமாக காட்சியளித்து